வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது எழுத்தாளர் Paavannan எழுதிய சிறுகதை Bali. குரல் வடிவில் Sudharsan Lingam. பாதி பீடியோடு நெருப்பை அணைத்து காதில் செருகிக் கொண்டு ரிக்ஷாக்காரன் வருவதற்கும் மூன்று வயசு பையனை நடக்கவிட்டு கையை பிடித்தபடி கோயிலில் இருந்து இவள் வருவதற்கும் சரியாயிருந்தது. பையனை தூக்கி முதலில் உட்கார வைத்துவிட்டு பிறகு தானும் உட்கார்ந்தாள் இவள். பீச்சுக்கு போப்பா. ரிக்ஷா நகர்ந்தது. ஆரம்பத்தில் இந்த பழக்கம் எதுவும் இல்லை இவளுக்கு. எல்லாம் கல்யாணமானதற்கு பிறகு ஏற்பட்டதுதான். தலை பின்னியதும் பூ வைக்கிற மாதிரி, புடவைக்கேற்ற ரவிக்கையை ரசனையோடு தேர்ந்தெடுத்து உடுத்திக் கொள்கிற மாதிரி இதுவும் ஒரு பழக்கம். இப்படி இருப்பதிலும் நடப்பதிலும் இவளுக்குள் ஒரு சந்தோஷம், திருப்தி. அதே நேரத்தில் மரபு ரீதியாய் சடங்கு செய்கிற செயற்கைத்தனமோ மூடத்தனமோ ஒட்டாமல் ஒவ்வொரு முறையும் ரொம்ப இயல்பாய் விசேஷ ஆசையோடு மனசு கரைய ஈடுபட்டு அந்த பழக்கத்தை கடைபிடித்தாள். மணக்குள விநாயகர் கோயிலுக்கு போகிற ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அரை மணி நேரமாவது கடற்கரைக்கு போய் காலார நடப்பதுதான் இருபத்து மூணு வயசில் கல்யாணத்துக்கு பிறகு அவளோடு வந்து சேர்ந்த பழக்கம். பாரதிதாசன் சிலையை தாண்டி ரிக்ஷா ஓடிக்கொண்டிருந்தது. இவள் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் ரிக்ஷாக்காரன் பீச்சுக்குத்தான் போவான். இவள் பழக்கம் அவனுக்கு நன்றாய் தெரியும். நாலு வருஷத்துக்கு முன்பு கல்யாணம் நடந்த புதுசில் புருஷனோடு முத்தியால்பேட்டையில் இருந்து இந்த விநாயகர் கோயிலுக்கும் ஏற்றி வந்து நிறுத்தியது இவன்தான். வெள்ளிக்கிழமை தவிர மற்ற தினங்களில் கடைத்தெரு மணிக்கூண்டு, பூங்கா, பாலர் பவன், தேட்டர் என்று சுமந்து போனதும் இவன்தான். கல்யாணமான ஒரே மாதத்தில் புருஷன் பிரான்சுக்கு போனதும் ஒண்டியாய் இவளை சுமந்து வெள்ளிக்கிழமை தோறும் கோயிலுக்கும் கடற்கரைக்கும் வந்து கொண்டிருப்பதும்.
Sample complete. Ready to continue?